எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு ஏசி ஃப்ரிட்ஜ் வந்து ரிப்பேர் அண்டு சர்வீஸ் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள் கோர்ஸு. 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும். கோர்ஸ் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 21/3/2025, இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா வந்துட்டு மினிமம் வந்து நீங்கள் எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான். இது வந்து only for Kallakurichi. Other district வரப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் ஜாயின் பண்ணியிருக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகிக்கலாம். அவங்களோட அஃபீஷியல் லோகோமே கொடுத்துருக்கேன். கள்ளக்குறிச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், முத்தையா இல்லம், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. நீங்கள் மாதூர் டோல்கேட் அந்த ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே மோஸ்ட்லி எல்லாருமே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணுன்னா ரேஷன் கார்டோட xerox, Aadhaar card xerox, PAN card xerox, bank பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 6. நீங்கள் வந்து கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி, இந்த ஜெராக்ஸ் எல்லாம் நேரில் போகிறப்ப கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த கோர்ஸு கொண்டு போய் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஒன்லி ஃபார் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் இந்த ஃப்ரீ கோர்ஸு. என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட முடிவில் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படி வாங்கலாங்கிற ஆலோசனையுமே நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்கவும் ட்ரை பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.